Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம வீட்டில் வந்து செடி வளர்க்கணும் அப்படின்னா ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து டெரஸ் கார்டனாக இருக்கட்டும், இல்லை வீட்டு தோட்டம், அதாவது பேக் சைடோ இல்லை ஃப்ரண்ட் சைடோ நம்மளுக்கு வந்து இருக்கிற இடத்துல நம்ம வந்து செடிகள் வளர்க்க ரொம்ப ஆசைப்படுவோம். இருக்கிற கொஞ்சம் இடத்துல கூட நம்மளுக்கு தேவையான செடிகளை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். ஸோ அதுக்கான மண்புழு உரம், தென்னை நார் கழிவுகள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட வந்து நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சீப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பற்றி நான் பார்ட் ஒன்னில் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அது எங்கே கிடைக்கும் என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் நான் அப்புறமா அடுத்த வீடியோவில். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பத்து நாளாக வந்து தென்னை நார் கழிவுகளை வந்து தயார் பண்ணி வச்சுருக்கேன். மண் உரம் எல்லாமே போட்டு தயார் பண்ணியாச்சு. இதோட டீட்டெயில்ஸும் தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட் வீடியோவில் தான் நான் போட்டிருக்கேன் பார்ட் ஒன்னா, அது செக் பண்ணி பாருங்கள். government kit gardening அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஸோ இப்போ நம்ம வந்து தயாராக வச்சிருக்கிற இந்த மண்புழு உரம் ப்ளஸ் வந்து நம்ம உயிர் ஊட்டச்சத்து எல்லாமே போட்டிருக்க அந்த உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து க்ரோ பேக்கில் போட போகிறோம். ஸோ இதில் ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு மூணு க்ரோ பேக்கில் நான் போட்டு வச்சுட்டேன். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத மீதி வந்து ஒரு டப்பில் போட்டு வச்சுருக்கோம், அதுவும் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அதில் ஒரு பேக்கில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண புதினாவை வந்து அந்த லீஃப்லாம் எடுத்துகிட்டு நம்ம அந்த தண்டுகளை வந்து நட்டு வச்சுருக்கேன். அதுவும் வந்து சூப்பராக வருது. இந்த ஊடகம் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம க்ரோ பேக்கில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அந்த தேங்காய் நார் கழிவுகளை. ஸோ நம்ம வந்து மணல் உரம் எல்லாமே போட்டிருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. லூஸாக இருக்கணும் பார்க்கவே. நம்ம மண்ணில் செடி வச்சா கூட அந்த மணல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, களிப்பு மாதிரி. எந்த ஒரு செடி வச்சாலும் இந்த மாதிரி இருந்தால் தான் ஈஸியாக சீக்கிரமாக வந்து வளர்ச்சி வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த க்ரோ பேக்கில் வந்து எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து வாங்கியிருக்கேன், அதாவது ஏற்கனவே வாங்கியிருக்க கவர்மெண்ட் கிட்டில் வந்து என்னென்னா இந்த க்ரோ பேக் வந்து இந்த மாதிரி கொடுக்காம பாலித்தீன் பேக் கொடுத்துருந்தாங்க. அந்த பாலித்தீன் பேக் வந்து லைஃப் வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ சீக்கிரமாக வந்து கிழிஞ்சிடுச்சு. ஒன் இயர் தான் வந்துச்சு, ஒன் இயர் கூட வரல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெப்பமாக இருந்தது. நம்ம பால் கவர் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிழிஞ்சிடுச்சு. ஸோ இந்த தடவை வந்து நல்லா இருக்குது. இந்த க்ரோ பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பன்னெண்டு பேக், நான் ரெண்டு கிட்டு வாங்கினதுனால எனக்கு பன்னெண்டு பேக் கிடச்சிது. ஒரு கிட்டு வாங்கினா ஆறு பேக் கிடைக்கும். இதை பற்றி வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். government kit gardening video போட்டிருப்பேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து அதில் இருக்கும். கவர்மெண்ட் கிட்ட பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே வந்து அதிலேயே செட்டாக கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு அதில் போடுற உரம்லேருந்து மருந்துலேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. ஈஸியாக நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம சூப்பராக வந்து கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த கார்டனிங் கிட்டு வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கிற தோட்டக்கலை நிறுவனம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் நீங்கள் கேளுங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா பேக்லேயும் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அதில் ஒரு சில பேக்கில் வந்து நான் ஆல்ரெடி வந்து புதினா வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து ஒரு ரெண்டு பேக்கில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுருந்தேன். ஆனால் அந்த உருளைக்கிழங்கு செடி சூப்பராக வளர்ந்து வந்தது. அதை வந்து பெருச்சாளி அந்த கிழங்கை மட்டும் தோண்டி சாப்பிட்டுட்டு செடியை விட்டுட்டு போயிடுச்சு. அது ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அது ஏன் எப்படி சாப்பிட்டுது அப்படின்றது தெரியல. பெருச்சாளி கூட வந்து உருளைக்கிழங்கை சாப்பிடுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. எலி தான் சாப்பிடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து மணத்தக்காளி செடி வந்து நான் வந்து நட்டு வச்சிருந்தேன். அது இடம் மாற்றி நடுறதுக்குள்ளே வந்து வாடி போயிடுச்சு. ஆனால் அதில் இருந்த சீட்ஸ்லாம் வந்து நல்லா பழுத்து சூப்பராக இருக்குது. ஸோ அதை வந்து அங்கேயே விழுந்து வர்றதை விட நம்ம க்ரோ பேக்கில் வந்து போட்டு அது எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க பழத்தை எல்லாம் வந்து பறித்து ஒரு க்ரோ பேக்கில் வந்து நசுக்கி அதிலே வந்து போட்டு விடுறேன் பாருங்கள். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி தான் நான் வச்சுருக்கேன் கார்டனிங். ஸோ அந்த கார்டனில் வந்து இடம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனாலேயே வந்து நான் இவ்வளோ நாள் வந்து தள்ளிக்கிட்டே போனேன், இதை வைக்கிறதுக்கு இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செடிங்கள்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே இருந்தாலும் வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டேன், இந்த வாட்டி முயற்சி பண்ணி இருக்கிற கொஞ்சம் இடத்துலையே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதே கார்டனில் அங்கங்கே வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த க்ரோ பேக்லாம். ஸோ நீங்களே பார்ப்பீங்க என்னுடைய கார்டன் எவ்வளோ சைஸ் இருக்குது அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்த அந்த கவர்மெண்ட் கிட்டிலேயே வந்து நம்மளுக்கு சீட்ஸும் கொடுத்துருக்காங்க, எல்லா வகையான சீட்ஸும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, வேப்பம் அதாவது அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்தாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிட்டு அப்படின்றதுனால ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க வேப்பெண்ணெய் கரைசல். ஸோ இதை வந்து நம்ம வந்து அது எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த கவரில் இருக்கிற விதை வந்து நான் பூசணி விதை இது. ஸோ எனக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்து அதையும் தனியாக வந்து அதை கூடவே சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ என்னென்னலாம் வந்து சீட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எல்லா விதமான சீட்ஸ் இருக்குது. தக்காளி விதையிலேருந்து, கத்திரிக்காய் விதையிலேருந்து, புடலங்காய், அப்புறம் வந்து சுரக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, கீரை வகையிலேயே வந்து மூணு விதமான கீரை வகைகள். ஏற்கனவே நான் வந்து இந்த விதையிலேருந்து நான் சில விதைகள்லாம் வந்து எடுத்துட்டேன். கீரை வகை, அப்புறம் வந்து தக்காளி, இதெல்லாம் வந்து எடுத்துட்டேன். மீதி இருக்கிற விதைகள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து இப்போ நான் வந்து ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் போடும்பொழுது நீங்கள் பார்க்கலாம். புடலங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, ப்ளஸ் வெண்டைக்காய் இருக்குது, சுரக்காய் இருக்குது. மிளகாயில் வந்து ரெண்டு மிளகாய் இருக்கும், குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய். அடுத்து அவரைக்காய், அவரைக்காயிலையும் வந்து ரெண்டு வகையாக இருந்தது, சிவப்பு அவரைக்காய், அப்புறம் வந்து பட்டை அவரை அப்படின்னு இருந்தது. அதுலேயும் வந்து செடி அவரையும் இருக்குது, கொடி அவரையும் இருக்குது. இதில் எந்த அவரை இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதில் வளர்ந்த பிறகு அந்த செடி வந்து எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன் கண்டிப்பாக. ஸோ நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய கார்டனிங்கில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு. இதில் சிலதெல்லாம் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். கீரை, அப்புறம் வந்து கத்திரிக்காவும் சிலது எடுத்திருக்கேன், வெண்டைக்காவும் எடுத்திருக்கேன், மிளகாயும் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இருக்க விதைகள்லாம் வந்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்காக இருக்கிற விதைகள் தான். ஏன்னா இப்போ நம்ம போட்டோம்னா அத்தனையுமே வந்து முளைக்காது. அதில் ஒரு பத்து விதை போடுறீங்க அப்படின்னா அஞ்சு வெ விதை தான் வந்து முளைக்கும். இதே வந்து நம்ம வந்து ஹைப்ரிட் வாங்குறோம் அப்படின்னா அதில் ஒரு சாயம் மாதிரி பூசி கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாமே முளைக்குது, ஆனால் பட்டு அந்த காய்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வரமாட்டேங்குது. இன்னொரு விஷயம், கொத்தவரங்காயும் வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதையும் வந்து உங்களுக்கு சொல்லலை வீடியோவில். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு பேக்கில் போடும்பொழுது என்னென்ன விதைகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போடலாம். நம்ம ஒவ்வொரு பேக்லேயும் நம்ம வந்து போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து கிளறி விட்டுருங்க. அந்த நம்ம கோகோ பிட்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, மண் ஊடகமெல்லாம், அதெல்லாம் வந்து ஃப்ரீயாக லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விதைகள் வந்து நம்ம பதியம் போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிற எல்லா விதையுமே வந்து க்ரோ பேக்கில் போட்டுறேன். ஒவ்வொரு பேக்லேயும் ஒவ்வொரு விதை போடுறேன் இல்லையா. ஸோ அது ஏன் இவ்வளோ விதையும் ஒரே பேக்கில் போடுறீங்க அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்கும். நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, இது வந்து நாற்று மாதிரி வந்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து அடுத்து நம்ம பிடிங்கி வந்து கார்டன்லேயே எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அங்கங்கெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நான் இதில் போட்டிருக்கேன். இதே நம்ம வந்து கீழே போட்டோம்னா உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்புகள் வந்து அதிகமாக வந்து இங்கே சுற்றி உலாத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து என்னதான் நம்ம மருந்து போட்டாலும் அது வந்து போக மாட்டேங்குது. எனக்கு எறும்புகளை சாகவடிக்கவும் விருப்பம் இல்லை. ஸோ அதனால் என்னென்னா, சரி பேக்கில் போட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து அதுங்க சாப்பிடாது. அப்படியே மீதி சாப்பிட்டு மீதி இருக்கிறது வந்து முளையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். சீட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வந்து கீரை வகைகள் கீரை விதைகள் போட்டால் கூட எறும்புகள் வந்து ஃபுல்லாக வந்து சாப்பிட்றாங்க. அதனால கீழே போட்டால் அந்த அளவுக்கு வந்து வரமாட்டேங்குது. ஸோ இதில் வந்த பிறகு நம்ம எடுத்து வைக்கலாம்னா தான் இருக்கிற அத்தனை விதையும் வந்து நான் போட்டுறேன். ஸோ இதுக்காக சிலர் வந்து கமெண்ட்ல கேட்பாங்க, இவ்வளோ விதையும் ஒரே பேக்ல எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது சிக்ஸ் மந்த்துக்கு மேலேவே ஆயிடுச்சு நான் வாங்கிட்டு வந்து. விதைகள் வந்து எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ அதனால அப்படி போட்டுறேன். இப்போ அடுத்து வந்து அவரை விதை. ஸோ இது வந்து குண்டு அவரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது குண்டு அவரைனா எப்படி வரும் அப்படின்றது தெரியல. ஸோ அதையும் வந்து எல்லாமே போட்டு அழகாக வந்து க்ரோ பேக்கில் மூடி விட்டுறேன். இந்த விதையும் வந்து ஒவ்வொரு இடத்துல ஊனி விடுவாங்க. அது முதல்ல சொன்ன ரீசனே தான், பேக்கில் ஃபஸ்ட்டு வரட்டும் அப்படின்ற ஒரு இதில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி முளைப்பு திறன் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா. நெக்ஸ்ட் நம்ம வந்து இருக்கிற சீட்ஸ் எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து கத்திரி விதையும் போட்டுடுறேன். கத்திரி விதையும் வந்து நாலு பேக்கெட் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கே வாங்கிட்டு வந்து போட்டிருந்தா நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்பேஸ் இல்லை. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், டெரஸ் கார்டன் வைக்கிறதுக்காக தான் நான் ரெண்டு கிட்டா வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ பட் எனக்கு வந்து டெரஸ் கார்டனில் வந்து அனுமதி கிடைக்கவில்லை. அதனால தான் வீட்டில் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே வச்சுட்டேன், வைக்க முடியாமல். சரி, இப்போ இருக்கிற விதையும் இந்த தேங்காய் நாரும் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, க்ரோ பேக்கும் வீணாக போகக்கூடாது அப்படின்றதுனால சரி, இருக்கிற ஸ்பேஸ்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி இப்போ வந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து போட்டு வைக்கிறேன். இதுலேயும் பார்ப்போம். கத்திரிக்காய் விதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக மணிமணியாக இருக்குது. ஸோ அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் விதையை பொறுத்த வரைக்கும் நம்ம நாற்று தான் வந்து விடுவோம். ஸோ இது நாற்று மாதிரி நினச்சிக்கலாம். இதை எடுத்து அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து வேறு இடத்துல வந்து மாற்றி வைக்கலாம், இல்லை வேறு பாட்லேயும் வந்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து சுரக்காய் விதை. இந்த சுரக்காய் வந்து கொடி மாதிரி தான் வரும். ஸோ ஆனால் என்ன பண்ணுறது, இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போட்டிருக்க பெஞ்சிங்கில் வந்து ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்லேயே போட்டிருக்கேன். கீழே போட்டால் எலியெல்லாம் சாப்பிட்றோம் கண்டிப்பாக. சுரக்காய் விதையெல்லாம், சுரக்காய் விதை, இந்த பூசணி விதையெல்லாம் அப்படி தான் சாப்பிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா அதை ஒரு க்ரோ பேக்கில் இந்த மாதிரி வந்து ஊனி விட்டுக்கிறேன். ஸோ இது வந்து விதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது சுரக்காய் விதை. ஸோ இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். என்னென்னா குண்டு சுரக்காவா இல்லை நீட்டு சுரக்காவா அப்படின்னு தெரியல. ஸோ இதில் எந்த சுரக்காய் வருது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த செடி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து புடலங்காய், இதுவும் வந்து கொடி வகை தான். ஸோ இதுக்கு வந்து பந்தல் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு வளர்ப்பு தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பந்தலுக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். அதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போடுவேன். ஸோ அதையும் வந்து ஒரு க்ரோ பேக்கில் வந்து நல்லா வந்து பதியம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போடுறது பெருசு இல்லை, அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். நம்ம போட்டு நல்லா வந்து விதைகள்லாம் வந்து பதியம் போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து தண்ணி விடுறோம் இல்லையா, அதை வந்து பார்த்து பொறுமையாக தண்ணி விடணும். இல்லைன்னா விதைகள்லாம் வந்து மேலே வந்து வந்துடும், இல்லை கீழே அந்த விதைகள் மிஸ் ஆகி போகிற மாதிரி ஆகிடும். சில விதைகள் வந்து ஏதாவது காக்கா குருவியெல்லாம் கூட தூக்கிட்டு போவாங்க, அது சொல்ல முடியாது நம்ம. அது மட்டும் இல்லை, ஒன்றுட்ட ஒரு நாளாவது தண்ணி வந்து கண்டிப்பாக விடணும் நம்ம செடிங்களுக்கு. ஸோ நம்ம வந்து முளைப்பு திறன் வந்து நல்லா வருது, இப்போ தான் குட்டி குட்டியாக செடிங்க வந்து முளைச்சி வந்துடுச்சு அப்படின்னா அப்போ தண்ணி விடும்பொழுது பொறுமையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கூட பண்ணி விடலாம். ஸோ இந்த செடிகள்லாம் வந்து எப்படி வருதுன்றதே நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அதையும் இப்போ இந்த பேக்கில் போட்டு நல்லா வந்து ஊனி விட்டாச்சு புடலங்காய் விதையும். நிறைய பேருக்கு என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஸ்ட் கம்மியாக இருக்கணும், நம்மளுக்கு க்ரோ பேக்கும் வந்து நல்லா ஈஸியாக கிடைக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ அந்த மாதிரி ஸ்கீம் வரும். அதாவது கவர்மெண்ட் கிட்ட வந்து அலர்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு நியூஸ்லேயே வந்து சொல்லுவாங்க முதலமைச்சர். ஸோ அப்போ வந்து சொல்லும் பொழுது அவங்கவுங்க ஏரியாவில் வந்து விசாரித்து பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்போ வாங்கினோம்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காராமணி விதை, அதை வந்து நான் கீழே தான் போட போகிறேன். இது வந்து நல்லா நிறைய செடி வரும், நல்லா வந்து காய்களும் வந்து அதிகமாக வரும்னால நம்ம வந்து கீழேயே போட்டுடலாம்னு மண்ணை லைட்டாக செதுக்கி விட்டு, ஏற்கனவே இருந்த பப்பாளி மரம் வெட்டியாச்சு. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து தூவி விட்டுற போகிறேன். அந்த விதைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இது முளைப்பு திறன் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கடையில் வாங்குறத விட கவர்மெண்ட் கிட்ட வாங்கி நீங்கள் வந்து கார்டனிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மணியும் வந்து சேவ் ஆகும், நம்மளுக்கு வந்து அளவுகளும் வந்து அதிகமாக கிடைக்கும். அதில் போடுற அந்த ஊட்டச்சத்துகள், மருந்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இது மாதிரி நிறைய மருந்துகள் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அதில் ஃப்ரீயாக செட்டாக கிட்டாக கிடச்சிரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த அசோஸ் பயிர் எல்லாம் இல்லாமல் கூட நம்மளுக்கு வந்து கிராம் கணக்கில் கரெக்டாக வந்து கொடுப்பாங்க. நம்ம செடியே வளர்க்க தெரியல அப்படின்னாலும் நம்மளுக்கு அதில் ஒரு புக்கும் கொடுக்குறாங்க, கேட்லாக் மாதிரி. அதை பார்த்தே நம்ம வந்து செடிகள் வந்து வளர்க்கலாம்.
எப்படி இந்த தேங்காய் நார் கழிவுகளை வந்து நம்ம ஊடகமாக தயாரிக்கிறது, அதில் எப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணுறது, மணல் எவ்வளோ, மருந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து அந்த புக்ஸை பார்த்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த ஒரு க்ரோ பேக்கே நம்ம வந்து கடையில் வாங்குறோன்னா நாற்பது ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. நான் சொல்கிறது அப்போ வாங்கினது, நானே ஒன் இயர்க்கு முன்னாடி வாங்கினது, இப்போ எவ்வளோன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பேக்ஸ்லாம் நம்ம வந்து கார்டனில் வாங்குறீங்க, செடிங்க வாங்குற இடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு பேகும் வந்து நாற்பது ரூபாய் அப்படின்னாலே நம்மளுக்கு எங்கேயோ போகும் ரேட்டு. நம்ம அப்புறம் கோகோ பிட் வாங்கணும், அதுக்கு உரம் வாங்கணும், இதெல்லாம் வந்து நிறைய செலவுகள் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வெறும் இரநூறுபா இல்லை இரநூத்தி நாற்பது ரூபாய் இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபாய் இல்லை நம்மளுக்கு இவ்வளோ பொருள் வருது, ஆறு பேகு ஆறு கோகோ பிட் இந்த மாதிரி கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். இவ்வளோ நான் வந்து கவர்மெண்ட் கிட்டில் தான் வாங்கியிருக்கேன். இதோட வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் கிட்ட வாங்கிட்டு வந்த உடனே இது கூட என்னென்னலாம் கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் வீடியோவாக, அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வீடியோ செக் பண்ணிங்கன்னா கார்டனிங்கில் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வரும். இந்த வீடியோவில் நான் வந்து ரேட் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணலை, ஏன் அப்படின்ற ரீசன் நான் வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன் நான் அடுத்த வீடியோவில். ஸோ இதோட வீடியோ உங்களுக்கு வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் ரேட்லாம் எல்லாமே எவ்வளோன்னு. நம்மளுக்கு அவ்வளோ ரேட் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கார்டனிங் நீங்கள் வந்து வைக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி டைம் கிடைக்கிறப்போ நம்மளுக்கு டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூட ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.